வணக்கம் நண்பர்களே. இந்த Ho'oponopono மந்திரம் உங்க மனம் உடைந்து வலிகளால நிறைந்திருக்கக்கூடிய உங்க இதயத்தை, ஆன்மாவை குணப்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தது. உங்களுடைய அன்பிற்குரிய மனைவியுடனான உறவை பலப்படுத்துறதுக்கு உங்க வாழ்க்கைக்கு நீங்க முழு பொறுப்பெடுத்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து மீண்டும் மீண்டும் உருக்கம் உணர்தலுடன் சொல்றதன் மூலமா, கேட்கறதன் மூலமா உங்க ஆழ் மனதுல இருக்கக்கூடிய சந்தேகங்கள், எதிர்மறை எண்ணங்கள் அகன்று நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும். இந்த வீடியோல நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த நேர்மறை வார்த்தைகளை உங்க மனதுக்குள்ள இந்த வினாடி நடந்துட்டு இருக்க மாதிரி கற்பனை செஞ்சு நம்பிக்கையோட சொல்லுங்க, இல்லைன்னா கேளுங்க. இது உங்களுடைய கனவுகளை நிஜமாக்கிறதுக்கு உதவி செய்யும். இப்ப நீங்க உங்களுக்கு வசதியா உட்காந்துக்கோங்க, இல்லைன்னா படுத்துக்கோங்க. நிதானமா உங்களுடைய சுவாசத்தை நல்லா உள்ளே இழுத்து வெளியே விடுங்க. உங்க சுவாசத்தை வெளியே விடும்பொழுது உங்க மனசுல, உடம்புல இருக்கக்கூடிய இறுக்கங்கள் எல்லாம் அப்படியே வெளியாகிற மாதிரி உணருங்க. இப்ப நாம ஆரம்பிக்கலாமா? நான் என் அன்பிற்குரிய மனைவியின் ஆழமான அன்பினை பெற தகுதியானவர். அன்பிற்குரிய மனைவியே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன். அன்பை தருவதற்கும் பெற்றுக்கொள்வதற்கும் என் இதயத்தை முழுவதுமாக திறக்கிறேன். அன்பிற்குரிய மனைவியே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன். என் அன்பு மனைவி என் உணர்வுகளை மதித்து நடப்பதற்கு நன்றி. நானும் அவரின் உணர்வினை மதித்து நடக்கிறேன். அன்பிற்குரிய மனைவியே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன். எங்களது புரிதலும் காதலும் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருப்பதற்கு நன்றி. அன்பிற்குரிய மனைவியே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன்.
என்னை ஆழமாக புரிந்து அன்புடனும் அக்கறையுடனும் அரவணைக்கும் அன்பு மனைவிக்கு நன்றி. அன்பிற்குரிய மனைவியே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன். என் அன்பு மனைவி எனது கருத்துக்களையும் விருப்பங்களையும் காது கொடுத்து கேட்டு மதித்து நடப்பதற்கு நன்றி. அன்பிற்குரிய மனைவியே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன். எல்லா சூழ்நிலையிலும் எனக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கும் என் அன்பு மனைவிக்கு நன்றி. அன்பிற்குரிய மனைவியே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன். என் மீதுள்ள அன்பையும் அக்கறையையும் எப்பொழுதும் வெளிப்படுத்தும் என் அன்பான மனைவிக்கு நன்றி. அன்பிற்குரிய மனைவியே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன். நாங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து விட்டு கொடுத்து அன்புடன் அரவணைத்து வாழ்கிறோம். அன்பிற்குரிய மனைவியே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன். நான் என் அன்பிற்குரிய மனைவியின் ஆழமான அன்பினை பெற தகுதியானவர். அன்பிற்குரிய மனைவியே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன். அன்பை தருவதற்கும் பெற்றுக்கொள்வதற்கும் என் இதயத்தை முழுவதுமாக திறக்கிறேன்.
அன்பிற்குரிய மனைவியே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன். என் அன்பு மனைவி என் உணர்வுகளை மதித்து நடப்பதற்கு நன்றி. நானும் அவரின் உணர்வினை மதித்து நடக்கிறேன். அன்பிற்குரிய மனைவியே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன். எங்களது புரிதலும் காதலும் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருப்பதற்கு நன்றி. அன்பிற்குரிய மனைவியே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன். என்னை ஆழமாக புரிந்து அன்புடனும் அக்கறையுடனும் அரவணைக்கும் அன்பு மனைவிக்கு நன்றி. அன்பிற்குரிய மனைவியே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன். என் அன்பு மனைவி எனது கருத்துக்களையும் விருப்பங்களையும் காது கொடுத்து கேட்டு மதித்து நடப்பதற்கு நன்றி. அன்பிற்குரிய மனைவியே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன். எல்லா சூழ்நிலையிலும் எனக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கும் என் அன்பு மனைவிக்கு நன்றி. அன்பிற்குரிய மனைவியே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன். என் மீதுள்ள அன்பையும் அக்கறையையும் எப்பொழுதும் வெளிப்படுத்தும் என் அன்பான மனைவிக்கு நன்றி.
அன்பிற்குரிய மனைவியே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன். நாங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து, விட்டு கொடுத்து, அன்புடன் அரவணைத்து வாழ்கிறோம். அன்பிற்குரிய மனைவியே, நான் வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன். பண்பும் அன்பும் நிறைந்த கண்ணியமான வாழ்க்கை துணைவியை எனக்கு கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இப்ப நிதானமா உங்க சுவாசத்தை உள்ள இழுத்து வெளியே விடுங்க. கண்களை மூடி இருந்தா மெதுவா கண்களை திறந்துக்கோங்க. இல்லைன்னா சகஜமான நிலைக்கு வாங்க. இந்த வார்த்தைகளை தினமும் எப்ப வேணும்னாலும் உங்க விருப்பப்படி திரும்ப திரும்ப சொல்லுங்க, இல்லைன்னா கேளுங்க. மேலும் இந்த வார்த்தைகள் உங்க வாழ்க்கையில கொண்டு வரக்கூடிய நேர்மறையான மாற்றங்களை அனுபவிங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்க வாழ்க்கையில அன்பின் ஆற்றல் நிறைந்து மகிழ்ச்சியாக வாழ ஆசிகளை வழங்கட்டும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை என்னோட பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கு உபயோகமா இருக்கும்னு நீங்க நம்புறீங்களோ அவங்களோட இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.